Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணலாம். அதிகமானுக்கு ஔவையார் கொடுத்தது. இந்த ஔவையார் கொடுத்த இந்த நெல்லிக்கனி அவ்வளவு அவ்வளவு ருசியானதும் கூட, நம்ம உடம்பை வந்து பலப்படுத்தக்கூடதும் கூட. அதனால தான் அதிகமானுக்கு வந்து ஔவையார் இந்த நெல்லிக்கனியை கொடுத்தா. எதுக்காகனா மூப்படையாமல் ரொம்ப நாள் வாழறதுக்காக. மூப்படையாமல் இருக்கணும் அப்படின்னா வயோ வயோதிகமாகாமல் இருக்கிறதுக்காக அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதாவது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அப்படின்னு அர்த்தம். ரொம்ப வருஷம் வாழறதுக்காக. ஆரோக்கியமாக இருந்தால் ரொம்ப வருஷம் வாழலாம் இல்லையா, அதுக்காக அந்த நெல்லிக்கனியை நாமளும் சாப்பிடலாம். இந்த நெல்லிக்காய் வந்து இப்போ இது வந்து எப்படி பயன்படுறது அப்படின்னா, ரெண்டு ஆரஞ்சில் உள்ள அந்த விட்டமின் இருக்குது பார்த்தியா, விட்டமின் சி சத்து வந்து இந்த ஒரே ஒரு இந்த குட்டியூண்டா இருக்குது பார்க்குறதுக்கே இந்த நெல்லிக்காயில் இருக்காம். இது பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது. மெயினாக லங்ஸ் ப்ராப்ளம், அதாவது சளி நிறையா இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம வந்து ஊறுகாய் போட்டு சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப கெடுதல். ஊறுகாய் போட்டு நிறையா கிடைக்கிறதுன்னு சாப்பிட்டு, ஆனால் அதில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து அதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட் வந்து போயிடுறது. இது ஒரு டென் பர்சன்ட் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சுகர், அந்த நெல்லிக்காய் கேண்டீன் போட்டு சுகரில் போட்டு விற்பாங்க. அது வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றதுலையும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக அந்த நெல்லிக்காவை பல் இருக்கிறவங்க பக்கோடா சாப்பிடுவாங்கன்னு சொல்கிறேன். பக்கோடா சாப்பிட்றது நல்லதோ கெட்டதோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நெல்லிக்காய் கண்டிப்பாக பல் இருக்கவங்க கடித்து சாப்பிட்றது அவ்வளோ பயன் தரும். குழந்தைகளுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இதை கடித்து சாப்பிட்டுட்டு நம்ம தண்ணி குடித்தோம்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொடுத்தா நெல்லிக்காய் கடித்து சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கப்புறமா தண்ணி குடித்தா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலே அதுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுத்தாலும் நல்லது. மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு நாலே நாலு மிளகு இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சின்னு வந்தாச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இந்த மூணு நெல்லிக்காய் போட்டிருக்கேன் இல்லையா, நம்ம ஃபுல்லாக ரெண்டு டம்ளர் அளவுக்கான ஜூஸ் இதுலேருந்து எடுத்துக்கலாம். வடிகட்டிக்கலாம். அகெயின் இன்னொரு டம்ளர் வாட்டர் இதோட சேர்த்து ஃபுல் எசன்ஸும் இதில் வந்தாச்சு. நம்ம அரைச்சதுனால ஃபுல்லாக மேஷ் பண்ணிக்கோங்க. அதை சக்கை தான் மிச்சமாக இருக்குது, எல்லாமே எடுத்தாச்சு.
இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் இதில் புழிஞ்சுக்கலாம், அதாவது அரை மூடி. நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான ரொம்ப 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 உடம்புக்கு நல்ல தரக்கூடிய ஒரு குளிர்பானம் ரெடி ஆகிடுது. இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை அல்லது ஒயிட் சுகர் எது வேணால் நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணியோ இல்லை அந்த கேரட்லாம் சீவுறோம் இல்லையா, அதில் சீவி கூட நீங்கள் கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். கடையில் விற்று அந்த சுகர் போட்டு அதை ட்ரை பண்ணி கொடுக்கறது அது கண்டிப்பாக அது கெடுதல் தான். செகண்ட் வந்து இந்த நெல்லிக்காய் ஊறுகாயும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக அது யூஸ் இல்லை. தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு வேணால் யூஸே தவிர அதில் பெனிஃபிட் ஒன்றும் கிடையாது. பெரியவங்க எல்லாருமே இந்த மாதிரி சாப்பிட்லாம். மிளகு கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா அந்த தொண்டையில் ஒரு மாதிரி பண்ணும் இல்லையா, அது கூட பண்ணாது. இந்த நெல்லிக்காய் வந்து இப்போ இந்த மே மாதம் ஜூன் மாதம்லாம் சீசன் இது. தெருவில் எங்கே பார்த்தாலும் கொட்டி கிடக்கும், அப்படியே சீப்பாகவும் கிடைக்கும், வாங்கி சாப்பிடலாம். இதை வாங்கி நம்ம சே நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி கூட ஒன்று ஒன்று அப்படியே பச்சையாக சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ் போட்டு சாப்பிட முடியலன்னா கூட. இது இதுக்கு மட்டும் இல்லை, ஒரு நாளுக்கு தேவையான விட்டமின் சி நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ தேவையோ அது அத்தனையும் இதில் இருக்குது. முகம் வந்து நல்லா பொலிவாக இருக்கும். அது மாதிரி ஹேர் ஃபால் உள்ளவங்களுக்கும் இது ரொம்பவே பெஸ்ட்டு. நல்லா முடி வளரும், கொட்டுறது நிற்கும், முடி வளரும். ரொம்ப விரும்புகிற இது வந்து இதுதான் நன்மை அப்படின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட் இருக்குது. ரோட்டில் இருக்கிறனால நம்ம சீப்பாக நினைக்கிறோம். ஃப்ரூட் ஸ்டாலில் போய் ஆப்பிள் மாதுளை அதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். இல்லை, அது எல்லாத்த விட இந்த நெல்லிக்கனி ரொம்பவே பெஸ்ட்டு. அதனால தான் அதிகமானுக்கு ஔவையார் கொடுத்தார் அப்படிங்கும் போதே நம்ம தெரிஞ்சுக்கணும் எவ்வளோ அது உயர்வானது அப்படின்னு. அதனால் கண்டிப்பாக நாமளும் இந்த நெல்லிக்காயை வாங்கி சாப்பிடலாம். ப்ரிசர்வ் பண்ணியோ கடையில் போயோ சாப்பிட்றதுக்கு இது என்ன ஒரு பெரிய வேலை. ஒரு மூணு நெல்லிக்காய் போட்டால் ரெண்டு ஜூஸ் குடிக்கலாம். பத்து ரூபாய்க்கு அஞ்சு ஆறு நெல்லிக்காய் தருவாங்க. இந்த சீசனில் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். Thank you வாட்சிங். Thank you friends.